GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த கரெக்ஷனில் நம்ம எந்த ஸ்டாக்ஸுக்கெல்லாம் பிக் பண்ணலாம், இல்லை எந்த ஸ்டாக்ஸுக்கெல்லாம் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் வந்து எந்த ஸ்டாக்ஸ்லாம் நம்ம ஆல்ரெடி ஹோல்டிங்ஸில் வச்சுருந்தோம்னா அதை எங்கெல்லாம் அக்குமுலேட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஸ்டாக்குக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிஃப்டி. ஸோ நிஃப்டி வந்து கிட்டத்தட்ட நேற்றும் ஒரு 1% வந்து டவுன் சைடு. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இதோட ஷார்ட் டேர்ம் எப்படி சொல்கிறது, ஒரு மைனர் கரெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலேயும், அதாவது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு இந்த 23,877க்கு கீழே ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஃபால் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட நெக்ஸ்ட் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த 22,800 அப்படின்றது உங்களுக்கு இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வந்து கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 பாயிண்ட்ஸ் டவுன் சைடில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கரெக்டாக இந்த சப்போர்ட்லேருந்து 23,877லேருந்து அகைன் மறுபடியும் ஸோ இன்றைக்கி அப்சைடில் போணுச்சுன்னா உங்களுக்கு மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு டவுன் சைட்லேருந்து தப்பிக்கும். ஒன்று சைட்வேஸ் போயிட்டு அகைன் மேலே பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட 1 மந்த்தாகவே நம்ம மார்க்கெட் வந்து டவுன் சைடில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ யூஎஸ் மார்க்கெட்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது நம்ம மார்க்கெட் வந்து எப்போ பிரேக் அவுட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. நிறையா பேரோட போர்ட்ஃபோலியோ வந்து கிட்டத்தட்ட ரெட்டில் தான் இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் நிறையவே இருக்குது. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரை தவிர ஒரு ஸ்விங் ட்ரேடிங் இல்லை ஷார்ட் டேர்ம் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சமயத்தில் தான் நம்ம பொறுமையாக இருக்கணும். ஸோ ஃபண்டு வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா கரெக்டாக எங்கே எக்ஸிட் ஆகணும் அப்படின்றத நீங்கள் அதை செஞ்சுருங்க. ஸ்விங்க்கு வச்சுருந்தீங்கன்னா என்னை கேட்டால் நீங்கள் நிறம் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கணும். ஓகே, இப்போ நம்ம பேங்க் நிஃப்டிக்கு உள்ளே போயிடலாம்.
பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட நம்ம நேற்று சொன்ன மாதிரியே தான். ஸோ கிட்டத்தட்ட இந்த கன்சல்டேஷனுக்குள்ளே தான் பேங்க் நிஃப்டி வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ கரெக்டாக அதே கன்சல்டேஷனுக்குள்ளே இருந்து இன்றைக்கி நான் என்ன நினைக்கிறேன்னா, ஸோ பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ரெக்கவர் ஆணுச்சு, அதாவது எப்படி சொல்கிறது, இந்த சப்போர்ட்லேருந்து அகைன் மறுபடியும் மேலே போணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 51,200லேருந்து இந்த சப்போர்ட்லேருந்து அகைன் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்களா இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ண உடனே அகைன் மேலே தான் போயிருக்கு. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி பேங்க் நிஃப்டி போணுச்சுன்னா நிஃப்டியை வந்து ஓரளவுக்கு ஹோல்டு பண்ணும். ஸோ ரொம்ப கீழே விழுகாமல் ஹோல்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன கேட்டால் பேங்க் நிஃப்டி சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நிஃப்டி வந்து டவுன் சைடு வந்து ரொம்ப போகாது. ஒன்று ஒரு மைல்டான ஒரு பாசிட்டிவ், இல்லை அப்படின்னா ஒரு பாசிட்டிவ்க்கு திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது பேங்க் நிஃப்டி சப்போர்ட் பண்ணால். பேங்க் நிஃப்டிக்கு வந்து உங்களுக்கு அப்சைடில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி ஓப்பன் க்ளோஸ் வரணும். ஓகே, நம்ம ஸ்டாக்குக்குள்ளே போயிடலாம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சொமேட்டோ ஸ்விங் ட்ரேடிங் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கேட்டால் நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்விங் ட்ரேடிங் வந்து நம்ம இந்த டைமில் சில ஸ்டாக்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணும், ஏதாவது ஒரு சில ஸ்டாக்கு மட்டும்தான் அப்சைடில் போகும். ஆனால் மார்க்கெட் வந்து கீழே இறங்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல ஸ்விங் ட்ரேடிங்கை தவிர்க்கிறதான் என்னை பொறுத்தளவுக்கு அட்வைசபிள். ஸோ இப்போ ஸ்விங் ட்ரேடிங் பண்ணாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ஸோ என்னோடய இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நான் பிகினராக வரும்போது இந்த தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியான டயத்தில் ஒரு ஸ்டாக் ஏறுதுன்னு சொல்லிட்டு வாங்கி அந்த ஸ்டாக்கு வந்து நல்லா டவுன்ஃபால் ஆகி அதை இன்னும் விற்காமல், ஏன்னா அந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல கம்பெனி இல்லை, எனக்கு அது அப்போ தெரியாது. ஸோ வாங்கி இன்னமும் என்னோடய ஹோல்டிங்ஸில் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 30% லாஸில் இன்னமும் நான் வந்து ஹோல்டு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த தப்பை யாரும் பண்ணாமல் இருங்க. ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்மளோட அனுபவத்தில் சொல்கிறோம். ஸோ இந்த டைமில் மோஸ்ட் ஆஃப் the stocks வந்து டவுன்ஃபால் தான் ஆகும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்விங் ட்ரேடிங்கை முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு தவிர்த்துருங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டாக்குக்குள்ளே போயிடலாம். நம்ம பார்க்க போகிற first stock Butterfly Gandhimathi. So consumer durable செக்டாரில் இருக்க இந்த ஸ்டாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட அதோட ஆல் டைம் ஹையில் இருந்ததுங்க பாருங்கள். அதோட ஆல் டைம் ஹை வந்து 1900. ஸோ அந்த 1900லேருந்து ஒரு நல்ல டவுன் கிட்டத்தட்ட இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது.
837 இந்த சம்திங்கில் தான் அது ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லாங் டேர்ம்க்காக சில பேர் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கவங்க என்ன கேட்டால் இந்த 766 ஒரு நல்ல சப்போர்ட். இங்கே வரும்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிற ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்கை மட்டும், குறிப்பிட்ட ஃபண்டை மட்டும், ஒரு நம்ம எப்பயுமே ரூல் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷனில் வாங்க போகிறோம்னா நீங்கள் போட போகிற கேபிட்டலை மூணாக பிரிச்சுக்கோங்க. மூணாக பிரிச்சுக்கிட்டு அதில் ஒரு பங்கை நீங்கள் இந்த இடத்துல வாங்கலாம். இந்த 766 ஒரு பங்கை போட்டுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரீவியஸ் லோ, இதுதான் அதோட ஆல் டைம், அது எப்படி சொல்கிறது, 52 லோன்னு சொல்லலாம். ஸோ இந்த லோவில் 679 வரும்போது ஒரு வேளை வந்துச்சு அப்படின்னா அங்கே வரும்போதும் ஒரு பாதியை முழுசாக போட்டுற வேண்டாம். ஸோ இன்னொரு பாதி நமக்கு மீதி இருக்கும் இல்லையா, அதை எப்போ நம்ம போடலாம்னா அகைன் மறுபடியும் பிரேக் அவுட் ஆகி மேலே போகிறதுக்கான ஒரு இந்த டெக்னிக்கலாக பிரேக் அவுட் ஆகும்போது நம்ம இங்கேயும் மூணாவது வச்சுருக்க அந்த ஃபண்டையும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணுறது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நான் ஒரு ஷார்ட் டேர்முக்காக நான் இந்த ஸ்டாக்ஸை வாங்கலான்னா அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு அது பிரேக் அவுட் ஆகும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stocks Britannia Industries. Britannia Industries வந்து அதோட ஆல் டைம் ஹைலேருந்து 2 நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12% அடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல டவுன்ஃபால். கிட்டத்தட்ட அதோட ஆல் டைம் ஹை 6468 இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கரெக்ஷன். ரிசல்ட்ஸ் வேறு நேற்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ 5000 கிட்டத்தட்ட 5012 ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் ஏற்கனவே ஒரு லாங் டேர்முக்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ என்ன கேட்டோம்னா நீங்கள் அக்குமுலேட் பண்ணுறது இந்த பாருங்கள், ஒரு மைனர் ட்ரெண்ட் ஒன்று பாஸ் ஆகுது. இந்த மைனர் ட்ரெண்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு 2 இயராகவே சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் ஒவ்வொரு தடவையும் மேலே போயிருக்கு. ஸோ இந்த டைம் இதை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி உடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்குமுலேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லாங் டேர்முக்காக நீங்கள் ஆல்ரெடி ஹோல்டு பண்ணி வச்சுருந்து நீங்கள் மறுபடியும் அக்குமுலேட் பண்ணணும்னா 4666 ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக்ஸ் வந்து அகைன் மறுபடியும் புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இல்லை நான் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு லாங் டேர்முக்கு நான் எடுக்கணும், ஒரு பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த இடம் இந்த 4666 நீங்கள் ஒரு உங்கள் கேபிட்டலில் ஒரு பங்கை நீங்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஜொமேட்டோ. ஜொமேட்டோ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஸ்விங் ட்ரேடிங்காக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம இந்த எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லியிருந்தோம். ஸோ இப்போதைக்கு ஸ்விங் ட்ரேடிங் எதுவும் பண்ண வேண்டாம்னு. ஓகே, இப்போ நம்ம அவருக்காக இந்த ஸ்டாக்கை வந்து டெக்னிக்கலாக இது வாங்கலாமா வேணாமா அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மைனர் ட்ரெண்ட் ஒன்று பாஸ் ஆகுது. இந்த மைனர் ட்ரெண்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு இந்த சப்போர்ட்லேருந்து இந்த 130லேருந்து இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒவ்வொரு தடவையும் அகைன் சப்போர்ட் எடுத்துகிட்டு சப்போர்ட் எடுத்து அகைன் மேலே தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதே இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ராங்கான ஸ்டாப் லாஸை போட்டுட்டு நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்க்கு எடுங்க. பட் இது வந்து not advisable. நான் அவங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக தான் நான் அந்த ஸ்டாக்கை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ எப்போ நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ எந்த ட்ரெண்டில் என்ன பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுக்கலாம். பட் ரிஸ்கி, ஸ்ட்ராங்கான ஸ்டாப் லாஸ் 242 ஸ்ட்ராங்கான ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இதை நான் உங்களுக்கு டெய்லியில் கன்வெர்ட் பண்ணுறேன். ஸோ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணி நமக்கு பார்ப்போம் பாருங்கள். ஸோ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணும்போது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஸோ ஓப்பன் க்ளோஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸோ கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு மேலே போயிட்டு அகைன் கரெக்டாக ஒரு ஸ்பின்னிங் டாப் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் கரெக்டான ரீசன். நீங்கள் வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை பிரேக் பண்ணணும் உங்களுக்கு கரெக்டாக. ஸோ உங்களுக்கு ட்ரெண்ட் லைன் போட்டு சொல்கிறேன். இந்த ட்ரெண்ட் லைன் கிட்டத்தட்ட 267க்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதோட ஆல் டைம் ஹை நீங்கள் டார்கெட்டாக வச்சுக்கலாம். எஸ்எல் வந்து ஸ்ட்ராங்கான எஸ்எல்லாக வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 242 ஸ்ட்ராங்கான எஸ்எல்லாக வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stocks KPT technology. So KPT technology வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயராகவே இந்த சப்போர்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ ஒவ்வொரு தடவையும் இந்த சப்போர்ட்டில் வந்துட்டு அகைன் மறுபடியும் பவுன்ஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த டைமும் ஸோ பவுன்ஸ் ஆகிட்டு அகைன் மறுபடியும் ஒரு மைனராக மறுபடியும் கரெக்ஷன் தான் வந்திருக்கு. ஸோ மறுபடியும் இந்த சப்போர்ட் வந்து தொட்டுட்டு அகைன் மேலே போகலாம். இல்லை ஒருவேளை இந்த ட்ரெண்ட் லைனை இந்த சப்போர்ட்டை உடச்சி கீழே இறங்குச்சு அப்படின்னாலும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக நம்ம இந்த ஸ்டாக்ஸில் பார்க்கலாம். ஸோ என்ன கேட்டால் இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிச்சு அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ ஒரு லாங் டேர்முக்காக நம்ம இந்த ஸ்டாக்கை இது வரைக்கும் வாங்காமல் இருந்தோம்னா ஸோ இந்த சப்போர்ட்டை உடைக்கும் போது அகைன் மறுபடியும் அதோட நெக்ஸ்ட் சப்போர்ட்டுக்கு வரும்போது நம்ம பை பண்ணலாம். உடச்ச உடனே நம்ம பை பண்ண வேண்டாம். So next support நெக்ஸ்ட் சப்போர்ட்டுக்கு வரும்போது நம்ம இதை பை பண்ணலாம். ஸோ கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் சப்போர்ட்னு பார்த்தோம்னா இந்த 1125 நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு 200 ரூபா டவுன் கீழே இறங்குச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல பையிங்காக இருக்கும். இது ஒரு நல்ல company. So KPT technology. So இல்லை நான் ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்குறோம்னா அதுக்கு இன்னும் டைம் இருக்கும். ஸோ ஓகே, இதை நான் இங்கே வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே வருவோம். நமக்கு எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அப்போ நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணுறதுக்கு தயாராக இருப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக், கடைசி ஸ்டாக் செயில். ஸோ செயில் வந்து அதோட ஆல் டைம் ஹைலேருந்து, அதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா 175. அந்த 175லேருந்து ஒரு நல்ல ஃபால் கிட்டத்தட்ட 114க்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 114 ரூபாவில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் இது வரைக்கும் லாங் டேர்முக்கு, இது ஒரு பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் தான். ஸோ பப்ளிக் செக்டாரில் இருக்க பப்ளிக் செக்டார் ஸ்டாக்ஸ் உங்களுக்கு. ஸோ இப்போ ஒரு நல்ல டவுன்ஃபால். என்ன கேட்டால் இந்த ஸ்டாக்ஸை வந்து ஒரு லாங் டேர்முக்கு பை பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு ஷார்ட் டேர்முக்காக சில வாங்க போகிறோம்னாலும் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். ஸோ எந்த சப்போர்ட்டுக்கு வரணும். ஸோ 99 வரும்போது நீங்கள் லாங் டேர்முக்காக இந்த ஸ்டாக்ஸை பை பண்ண போகிறீங்க. லாங் டேர்ம்னா எப்படி சொல்கிறது, ஒரு 10 இயருக்கு பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு 2 or 3 இயர்ஸுக்கு கூட நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை பை பண்ண போகிறீங்க, அது வரைக்கும் ஹோல்டு பண்ண போகிறீங்கன்னா கூட நம்ம இந்த ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டில் 99ல் பை பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக்ஸையும் நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து இந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே வருவோம். இது கரெக்டான ஒரு வாய்ப்பு வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக்ஸ் வந்து வேணும், அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் அன்பும்.